ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு, ஸ்கூல் புக்ஸ் வந்து எந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து எந்த ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இன்னொருத்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு சென்டரில் மெட்டீரியல் வந்து வாங்கியிருக்கேன், அது ப்ளஸ் வந்து ஸ்கூல் புக்கும் படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இன்னும் ஒரு சில பேர்லாம் எந்தெந்த ஸ்டாண்டர்ட் வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து ஸ்கூல் புக்கு படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதற்கெல்லாம் சேர்த்து ஒரே ஐடியாவாக அதில் வந்து சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கூல் புக்கு வந்து எந்த ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிக்கலாம் அப்படின்னா, நம்ம வந்து பிஜி ஸ்டாண்டர்ட் வந்து எக்ஸாம்ஸ் வந்து எழுத போகிறதுனால டுவெல்த்து புக்ஸ் வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம், படிக்கலாம். இன்னும் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய சப்ஜெக்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்கூல் சிலபஸில் அந்த கண்டென்ட் வந்து இருக்காது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கிலீஷ் மேஜர் எல்லாமே இருக்காங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் அது உங்களுக்கு வந்து அந்த கண்டென்ட் இது எல்லாமே இருக்காது. ஸோ உங்களுடைய பிஜி டிஆர்பி சிலபஸை இதை வந்து டவுன்லோட் பண்ணி வைங்க. பிஜி டிஆர்பி சிலபஸுக்கு ஏற்ற மாதிரி ஸ்கூல் புக்கில் உங்களுக்கு கண்டென்ட் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் தாராளமாக படிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பாட்னி, சுவாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த மாதிரியான சப்ஜெக்ட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிஜி சிலபஸ்ஸு ஸ்கூல் ஸ்டாண்டர்டில் கொடுத்துருப்பாங்க. மேக்ஸுக்கு வந்து கொடுத்துருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியல. மேக்ஸில் ஒரு சில டாபிக் இந்த மாதிரி தான் இருக்குன்னு சொன்னாங்க, மற்றபடி இல்லைன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இங்கிலீஷ்க்கு பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஹிஸ்ட்ரி ஒருத்தவங்கள்ட்ட கேட்டால் ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? அதனால ஹிஸ்ட்ரி மேஜராக இருந்தால் நீங்கள் அதை வந்து பார்க்கலாம். ஜாகிரஃபி இருந்தீங்கன்னா ஸ்கூல் சிலபஸில் உங்கள் சப்ஜெக்ட் இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி படிக்கலாம். அதே மாதிரி காமர்ஸு, எக்கனாமிக்ஸு, அக்கௌண்டன்சி இந்த மேஜர்ஸ் எல்லாமே இருந்தீங்க அப்படின்னா ஸ்கூல் சிலபஸ் வந்து லெவன்த் அண்ட் டுவெல்த்து புக்ஸ் எடுத்து வச்சு பாருங்கள். உங்களுடைய பிஜி சிலபஸ்க்கும் அதுக்கும் சம்மந்தமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம், படிக்கலாம். அதுலேயும் இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து டவுட்டு, இப்போ வந்து maths, physics sorry physics, chemistry, biology அந்த பாட்னி அண்ட் சுவாலஜி இருக்கிறவங்க பாட்னி மேஜர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து சிக்ஸ் டு நைன்த்து இப்போ டென்த்து படிக்கிறப்ப சயின்ஸ் ஃபுல்லாக படிக்கணுமா அல்லது என்னுடைய பார்ட்டில் இருக்கக்கூடிய பயாலஜி மட்டும் படிக்கணுமா, பயாலஜியில் பாட்னி மட்டும் படிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சிக்ஸ் டு டென்த்தில் சயின்ஸ் மேஜர், அதாவது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி படிக்கிறவங்க உங்களுடைய டாபிக் இருக்கிறத மட்டும் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், பேசிக்காக தெரிஞ்சுக்கலாம். லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் பார்த்தீங்கன்னா நிறைய டாபிக்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதெல்லாமே படிக்கலாம். எப்போ நான் இந்த ஸ்கூல் புக்ஸ் வந்து படிக்கணும், நம்மளுடைய மேஜர் படித்து முடிச்ச பிறகா அல்லது வந்து நம்மளுடைய டிஆர்பி சிலபஸ் படிச்சுட்டா அல்லது அதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேசிக் ஒரு சில விஷயங்கள் வந்து தெரியாமல் இருக்குது. ஒரு யூனிட் எடுக்கிறோம், அந்த யூனிட்ல ஒரு சில கண்டென்ட் எல்லாமே தெரியாமல் இருக்குன்னா நீங்கள் வந்து ஸ்கூல் புக்ஸை படிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் கண்டென்ட் வந்து என்ன பண்ணலாம், படிக்கலாம். ஸ்கூல் புக்கை வாங்கி வச்சிங்க அல்லது டவுன்லோட் பண்ணி வச்சிங்க. சரிங்களா? டவுன்லோட் பண்ணி மொபைலில் வைக்காமல் முடிஞ்ச அளவுக்கு பிரிண்ட் அவுட்டு கூட போட்டு வச்சுங்க. மோஸ்ட்லி புக்ஸ் வந்து அவைலபிளாக பக்கத்தில் யாராவது ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா, முடிச்சுட்டு ஸ்கூல் முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட வாங்கி வச்சிங்க. இல்லை யாராவது ஸ்டாஃப் தெரியும் அவங்கள்ட்ட இருந்துச்சுன்னா அதையும் வாங்கி வச்சுங்க. அல்லது புக்ஸை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட்டு கூட நீங்கள் வந்து என்ன பண்ணி வச்சுக்கலாம், எடுத்து வச்சுக்கலாம். நான் இப்போ ஒரு கண்டென்ட் படிக்கிறேன் அப்படின்னா அதோட பேசிக் கான்செப்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஸ்கூல் புக்ஸில் வந்து என்ன படிப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. இப்போ ஸ்கூல் புக்ஸில் இருக்கிறது பேசிக் மட்டும் கிடையாது, காலேஜில் சிலபஸில் என்ன படிப்போமோ அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நீங்கள் ஸ்கூல் புக்கை எடுத்து வச்சு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதில் இருக்கிறத படிக்கிறதுக்கே நம்ம ஒரு லெசனை டீட்டெயிலாக படித்து அதில் இருக்கக்கூடிய கொஸ்டின் ஆன்சரை எழுதுறதுக்கே நமக்கு வந்து ஒன் வீக் பத்துமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. ஸோ அதனால் ஸ்கூல் புக்ஸை வந்து நீங்கள் என்ன பண்ணீங்க, படிக்கலாம், தாராளமாக படிக்கலாம். எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி. ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு வந்து அந்த ஸ்கூல் புக்ஸில் இருக்காது கண்டென்ட், அப்போ அதுக்கு வந்து எதுவுமே பண்ண முடியாது. இருக்கிற கண்டென்ட்டு உங்களுடைய சிலபஸை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து புக்கை வாங்குறதுக்கு முன்னாடி கூட school books T N school books அப்படின்னு சொல்லி கூகுளில் போட்டாலே வரும். நிறைய வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா கூகுளோட பிடிஎஃப் எல்லாமே கொடுப்பாங்க. இப்போ ரிவைஸ்டு எடிஷன் எல்லாமே ரெண்டாயிரத்தி மூணோட இதில் புக்ஸ் எல்லாமே இருக்குது, சாரி இருபத்தி மூணோட இதெல்லாமே இருக்குது. சரிங்களா? நீங்கள் அதை கூட என்ன பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். இப்போ ஒரு யூனிட் படிக்கிறப்ப அந்த யூனிட் எல்லாமே அந்த புக்ஸில் இருந்துச்சுன்னா அதை ஃபஸ்ட்டு என்ன என்ன பண்ணுங்க, படிங்க. அதில் இருக்கிறத கூட நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுங்க. இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து டவுட் இருக்கும், ஸ்கூல் கண்டென்ட்லேருந்து கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸ்கூல் கண்டென்ட் தான் நம்ம பிஜி ஸ்டாண்டர்ட்லேயும் இருக்கும். சரிங்களா? அப்போ பேசிக்கான கொஷின்ஸ் வந்து கேட்குறப்ப ஸ்கூல் புக்ஸ்லேருந்து தான் என்ன பண்ணுவாங்க கேட்பாங்க. ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி கொஷின்ஸ் வந்து என்ன பண்ணலாம், தாராளமாக கே கேட்கலாம். சரிங்களா? நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு டிஆர்பியில் மார்க்ஸ் கொஞ்சம் ரெடியூஸ் ஆனதுக்கு ஸ்கூல் புக் கொஞ்சம் சரியாக படிச்சிருந்தா அந்த மார்க்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்கோம், வந்திருக்கும். சரிங்களா? மேஜர் குறிப்பாக அந்த பாட்னி மேஜர்ஸ் எல்லாமே இருந்தீங்க அப்படின்னா அதெல்லாமே படிங்க. பாட்னி, சுவாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இது எல்லாமே இருந்துச்சுன்னா படிங்க. ஹிஸ்ட்ரிட்டு கேட்குறப்பயே அவங்க வந்து என்ன பண்ணாங்க, ஸ்கூல் புக்ஸில் கண்டென்ட் இது எல்லாமே இருக்குது, அவங்க தாராளமாக படிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ உங்களுடைய மேஜர்ஸ்க்கு ஸ்கூல் புக்கில் கண்டென்ட் இருந்ததுன்னா அதை வந்து படிங்க, அதை வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுங்க, ஹிண்ட்ஸ் எடுத்து வச்சு படிங்க. அதுக்கடுத்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டாண்டர்ட் வரைக்கும் கேட்டுகிட்டே இருக்காங்க, டென்த்து ஸ்டாண்டர்ட் தான். சரிங்களா? நீங்கள் அதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு வந்து யூஜிடிஆர்பி நடந்திருக்கு, அதோட தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கொஷின் இதெல்லாமே பாருங்கள். அதுக்கு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் நிறைய எக்ஸாம்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு ஒவ்வொரு எக்ஸாம்லையும் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஒரு நாலஞ்சு கொஷின் எடுத்து அதையும் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுங்க. பேஜுக்கு ரெண்டு ஷீட் வர மாதிரி, ஏன்னா நமக்கு வந்து டிஎன்பிஎஸ்சியில் பெரிய கொஷின் பேப்பராக இருக்கும், ஒரு பேஜில் நாலு கொஷின் இந்த மாதிரி தான் இருக்கும். அது வந்து ஒரே பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி அந்த பேஜ் பை டூ போட்டிங்கன்னா ரெண்டு பேஜஸ் இருக்கிறதுல சிம்பிளாக சிம்பிளாக முடிஞ்சிடும். சரிங்களா? நமக்கு வந்து காஸ்ட் வைஸாகவும் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒரு நூறுரூவாய்க்கு போகிறது பதிலாக ஒரு ஐம்பது ரூபா நாற்பது ரூபா அந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டு வச்சு ஒரு நாலு அஞ்சு கொஷின் பேப்பர் வந்து ரெடி பண்ணி வச்சிங்க. அதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு பாருங்கள், எந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க அப்படின்னா நம்ம வந்து ninth and tenth Tamil books இதெல்லாமே படிக்கிறப்ப அதில் எந்த மாதிரியான கேள்விகள் இருக்குது, நமக்கு வந்து அது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஸ்கூல் புக் வந்து என்ன பண்ணலாம், தாராளமாக படிக்கலாம். உங்களுடைய சிலபஸுக்கு ஏற்ற மாதிரி பேசிக்கான கான்செப்ட்லாம் நம்ம கொடுத்துருப்பாங்க. அதில் புக் பேக் ஒன் மார்க்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க, அது எல்லாமே பாருங்கள். இன்னும் குறிப்பாக டூ you know அப்படின்னு சொல்லிட்டு நிறையா லெசனுக்கு ஒரு பத்து அல்லது பதினஞ்சு கொடுத்துருக்காங்க. அந்த டூ you knows எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த உங்களுக்கு தெரியுமா கொஷின்ஸ் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து என்ன பண்ணிருக்கும், புதுசாக இருக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஆட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கொஷின்ஸ் எல்லாமே நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக பார்த்து படிச்சுக்கலாம். ஸோ எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்க தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. இது எல்லாமே சைட் பை சைடாக நோட்ஸ்லேயும் ஹிண்ட்ஸ் எடுத்து நீங்கள் எழுதி வச்சுங்க. மறுபடியும் ம முதல்ல இருந்து ஸ்கூல் புக்ஸ் வந்து எடுத்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. இப்போ ஃபஸ்ட் யூனிட்டு ஸ்கூல் புக்கில் வந்து லெவன்த்லேயோ அல்லது டுவெல்த்லேயோ இருக்கலாம், சரிங்களா? அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து படித்து நீங்கள் அந்த கண்டென்ட்டு நோட்ஸ் எடுக்கிறப்ப அதையும் எழுதி வச்சுங்க. இல்லை நான் வந்து மெட்டீரியலே படிக்கிறேன், மெட்டீரியலே ஷார்ட்டாக எனக்கு இருக்குது அப்படின்னா மெட்டீரியலே அதில் இல்லாத பாயிண்ட்ஸ், சரிங்களா, உங்களுக்கு வந்து மறக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் இதெல்லாமே நோட் பண்ணி வச்சுங்க. சப்போஸ் அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே இருந்துச்சுன்னா ஒரு பென் எடுத்து ஒரு க்ரீன் ஆர் ப்ளூ கலர், சரிங்களா, ஸ்கூல் புக்கில் இருக்கிறது எல்லாமே நான் அண்டர்லைன் பண்ணி வச்சேன்னா அது என்ன கலர் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு மைண்டில் எழுதி வச்சுட்டு அதை நோட் பண்ணீங்கன்னா ஃப்யூச்சரில் ரெஃபரன்ஸ் படிச்சுட்டு இருக்கிறப்ப, ரிவிஷன் பண்ணுறப்ப இதெல்லாமே உங்களுக்கு என்னவாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ புக்ஸ் எல்லாமே ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். எந்தெந்த மேஜர்ஸ்க்கு ஸ்கூல் புக்கு ரிலவெண்ட்டாக ஸ்கூலில், அதாவது லெவன்த் அண்ட் டுவெல்த்து புக்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணாங்கன்னா மற்றவங்க பார்க்குறவங்களுக்கும் புதுசாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மோஸ்ட்லி இங்கிலீஷ் மேஜர்ஸ் எல்லாமே இல்லைன்னு சொன்னாங்க. மேக்ஸில் ஒரு சில கண்டென்ட் வந்து இல்லைன்னு சொன்னாங்க. தமிழுக்கும் கொஞ்சம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க, சரிங்களா? மற்றபடி ஹிஸ்ட்ரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சயின்ஸ் சப்ஜெக்ட், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இதெல்லாமே இருக்குது. பாட்னி, சுவாலஜிலாம் சொல்லுறதுல தாராளமாக இருக்குது. பாட்னி குறிப்பாக நிறையவே இருக்குது. பாட்னி மேஜர்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், தாராளமாக படிக்கலாம். அதேமாதிரி எக்கனாமிக்ஸு, காமர்ஸ், அக்கௌண்டன்சி இதெல்லாமே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சில பேர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அது மற்றவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதை அடுத்தடுத்த டீட்டெயிலில் பார்ப்போம். Thank you for வாட்சிங்.